ஆதியாகமம் பதினேழு ரெண்டை வாசித்து பாருங்கள். அதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ண போகிறேன், பெருக பண்ண போகிறேன், மிகவும் திரளாய் பெருக பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னொன்னு இருக்கு பாருங்க. எபேசியர் மூன்று இருபதிலே ஆங்கிலத்தில் மிகவும் அருமையாக இருக்கிறது. In Ephesians three twenty, the Bible says, God says, now to him who is able to exceedingly abundantly above all that we ask or think. The Bible says so. அதை தமிழிலே டிரான்ஸ்லேட் பண்ணினால், அளவுக்கு அதிகமான திரளாய் உன்னை நான் பெருக பண்ண போகிறேன். ஆனால் பாருங்கள், இந்த அளவுக்கு அதிகமான திரளாய் பெருக பண்ணும் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தரும் முன்பதாக அதை அறிந்திருக்கும் பிசாசு அவனும் அதற்கு முன்னதாக, அந்த ஆசீர்வாதம் வரும் முன்னதாக அளவுக்கு அதிகமான கொடூரத்தை நம் மீது வர்ஷிக்க பண்ணுகிறானாம். வேதத்தை வாசித்து பாருங்கள். தானியேல் ஏழு பத்தொன்பதிலே அவனை குறித்து exceedingly dreadful beast will he bring into this world என்று எழுதப்பட்டிருக்கிறது. பயங்கரமாக, அளவுக்கு அதிகமான பயங்கரமான ஒரு மிருகத்தை இந்த உலகத்திலே அவன் கொண்டு வரப்போகிறான், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கும்படியாக, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக எழும்பி நிற்கும்படியாக. அந்த காலங்களுக்குள் வெகு சீக்கிரமாக நாம் பிரவேசிக்க போகிறோம். We are going to enter into those days of the exceedingly dreadful beast which will rise up in the world brought by the Satan. ஆனால் அவன் எப்படி கிரியை செய்கிறான் பாருங்கள். சாத்தான் எப்படி கிரியை செய்கிறான். மத்தேயு நான்கு எட்டிலே இயேசுவை அவன் மிகவும் உயர்ந்த மலையின் மேல் சோதிக்கும்படியாக அழைத்து கொண்டு போனான். மிகவும் உயர்ந்த மலை சோதிக்கும்படியாக. அடுத்தபடியாக எசேக்கியேல் ஒன்பது ஒன்பதை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய அக்கிரமம் மிகவும் பெரிதாக இருக்கிறது. அவன் ஜனங்களை பாவம் செய்ய வைக்கும் பொழுது அந்த பாவம் மிகவும் பெரியதாக இருக்கிறது. When the devil comes, he tests us, taking us to the highest mountain, exceedingly great mountain of temptation. And he makes us commit iniquities which are so great, exceedingly great. அடுத்தபடியாக அவன் செய்வது தானியேல் மூன்று இருபத்தி இரண்டை வாசித்து பாருங்கள்.
தேவன் மேல் விசுவாசமாய் இருந்த சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ அவர்களுக்கு விரோதமாக அந்த ராஜா அக்கினி சூளையை ஏழு மடங்கு சூடாக்கினார். அவர்களை அதில் போட்டு அவர்களை கொல்லும்படியாக ஏழு மடங்கு. அந்த வசனம் சொல்லுகிறது, அந்த அக்கினி சூளை அவர்களுக்கென்று மிகவும் சூடாக்கப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அப்படிதான் இந்த பொல்லாத ஜனங்கள், பொல்லாத மக்கள் கிரியை செய்கிறார்கள். மற்றவர்களுக்கு சூடுதான் கொடுப்பார்கள், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்கள் மிகவும் சூடான அக்னி ஜுவாலையை அவர்களுக்காக உருவாக்குகிறார்கள். அதான் பிசாசுடைய வழி. அதே போலதான் யோசேப்புக்கு நடந்தது. அவன் என்ன செய்தான்? அவன் அப்பாவுக்கு அடங்கி இருந்தான். அவன் தரிசனங்களை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த பொழுது அதை எல்லாருக்கும் அறிவித்தான். இன்னும் அவங்க அப்பா சொன்னதின் பேரில் சகோதரர்களுக்கு அப்பத்தை எடுத்துக்கொண்டு போனான் அவர்களை பராமரிக்க. இன்னும் அவனை அடிமையாக விற்ற பொழுது அங்கேயும் அவன் உண்மையாய் வேலை செய்தான். அதன் பிறகு பாவத்திற்கு அவன் உடன்படவில்லை, தன் எஜமானை காப்பாற்றினான். கடைசியில் அவனுக்கு கிடைத்தது என்ன? பயங்கரமான சிறைச்சாலை. இதுதான் பிசாசு கொண்டு வரும் காரியம். இன்னும் மத்தேயு இரண்டு பதினாறை வாசித்து பாருங்கள். ராஜாவாகிய ஏரோது மிகவும் கோபமடைந்தான். சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டான். இயேசுவை கொலை செய்ய முடியவில்லை என்று அவன் மிகவும் கோபப்பட்டான், மிகவும் கோபப்பட்டான். ரெண்டு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை எல்லாம் கொன்றான். இன்னும் மத்தேயு எட்டு இருபத்தி எட்டை வாசித்து பாருங்கள். பிசாசு செய்யும் மற்றொரு பயங்கர காரியம். பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் மிகுந்த கொடியராயிருந்தார்கள். உலகத்தில் அப்படிதான் கிரியை செய்கிறார்கள். பிசாசால் நடத்தப்படும் மக்கள் என் நிலையில் இருந்தாலும் மிகவும் கொடியராக இருக்கிறார்கள். இன்னும் மத்தேயு இருபத்தி எட்டு முப்பத்தி எட்டை வாசித்து பாருங்கள். இயேசு இந்த உலகத்தின் துக்கத்தின் வழியாக கடந்து சென்றார். அவர் சொன்னார், என் இருதயம் மரணத்திற்கு ஏதுவான துக்கத்தினால் நிரம்பி இருக்கிறது. My soul is exceedingly sorrowful unto death. என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம், பயங்கரமான துக்கத்தினால் நிரம்பி இருக்கிறது, தாங்க முடியாத துக்கம். ஒருவேளை இன்று நீங்களும் இந்த வழிகளில் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் பாருங்கள், இவைகள் ஒவ்வொன்றிலும் இயேசு எழுந்தருளினார்.
அந்த சாத்தான் இயேசுவை மிகவும் உயர்ந்த மலையின் மீது போய் சோதித்த பொழுது ஆண்டவர் அவனை மிகவும் வல்லமையான தேவனுடைய வார்த்தையினால் வென்றார். சாத்தான் அகன்று போனான். இன்னும் அக்கிரமம் பெரிதாக இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது இயேசு நமக்காக வந்து தம் இரத்தத்தை சிந்தினார். ஒன்று யோவான் ஒன்று ஏழின் படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு நம்பிக்கை உண்டு. தானியேல் மூன்று இருபத்தி இரண்டை வாசித்து பாருங்கள். அதில் அக்கினி ஜுவாலை சூடாக்கப்பட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரியப்பட்டார்கள். ஆனால் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே இயேசு அவர்கள் நடுவிலே தோன்றினார். தேவகுமாரன் தோன்றினார். ஒரு அக்கினி ஜுவாலையும் அவர்களை பற்ற முடியவில்லை. இன்னும் மத்தேயு இரண்டு பதினாறிலே ஏரோது கோபம் அடைந்தான். ஆனால் ஆண்டவர் தேவதூதனை அனுப்பினார், இயேசுவை காப்பாற்றினார். நமக்கும் ஒரு தேவதூதனை அனுப்புகிறார். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபதின் படி அவன் நம் வழியிலெல்லாம் நம்மை காப்பாற்றி நாம் இருக்க வேண்டிய இடத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிறான். இன்னும் மத்தேயு எட்டு இருபத்தி எட்டிலே பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் கொடியராக இருந்தார்கள். ஆனால் இயேசு சொன்னார், என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், அந்த பிசாசுகள் ஓடும். ஏனென்றால் ஒன்று யோவான் மூன்று எட்டின் படி பிசாசின் கிரியைகளை அழிக்கவே நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டிலே மரணத்திற்கு ஏதுவான துக்கம் நம் இருதயத்தை நிரப்புகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் பதினாறு இருபதிலே, மீண்டும் என்னை காண்பீர்கள், என்னை நீங்கள் காணும் பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எல்லாரும் சத்தமாய் சொல்லுவோமா? சந்தோஷமாய் மாறும். துக்கம் பெருகி இருக்கக்கூடும், ஆனால் அந்த துக்கத்தின் மத்தியில் இயேசு தோன்ற போகிறார். பாவத்தின் மத்தியில் இயேசு தோன்ற போகிறார். உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கும் அக்னி ஜுவாலையின் மத்தியில் இயேசு தோன்ற போகிறார். உங்களை சோதிக்கும் பிசாசின் மிகப்பெரிய சோதனையின் மத்தியில் இயேசு வார்த்தையாக உங்களுக்கு தோன்ற போகிறார். இயேசுவே நமக்கு அடைக்கலம். இந்த உலகத்தில் நமக்கு நம்பிக்கை உண்டு. அவர் பெயரை சொல்லுவோமா? எல்லாரும் சத்தமாக சொல்லுவோம், இயேசு, இயேசு, இயேசு. அவரை நம் இருதயத்தில் நாம் வரவேற்போம். யோசேப்பை குறித்து என்ன? சிறைச்சாலையில் அவனை தள்ளினார்கள். ஆனால் அவனோடு பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த கொடூரத்தில் இருந்து அவனை விடுவித்தார். கொடூரர்கள் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் அவனை எழுப்பி ராஜாவுக்கு முன்பதாக வரும்படி செய்தார். வேதம் கூறுகிறது, சிறைச்சாலையில் இருக்கிறவர்கள் ராஜாங்கத்துக்கு வருவார்கள். Those who are in prison shall come to the throne.
இந்த நாட்களிலும் கர்த்தர் அதை உங்களுக்கு செய்ய போகிறார். பிரசங்கி நான்கு பதினான்கிலே வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களையும் அப்படி எழுப்ப போகிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. தேவனுடைய ஆவி நமக்குள் இருந்தால் நம்ம எந்த சிறைச்சாலையில் அவர்கள் எறிந்தாலும் நாம் ராஜாங்கத்துக்குரியவர்களாக வெளியே எழும்பி வருவோம். ராஜரீக மகிமையோடு தேசத்தை ஆள்கிறவர்களாக நாம் எழும்பி வருவோம். என்றும் அந்த கிருபையை கர்த்தர் உங்கள் மீது வைக்கப் போகிறார். ராஜாங்கத்துக்குரியவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். சிறைச்சாலையிலே கட்டப்பட்ட நிலையிலே எல்லாராலும் மறக்கப்பட்டு துரோகத்தின் மத்தியிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை தமது ஆவியினால் நிரப்புகிறார். பரிசுத்த ஆவியானவரால் நிரம்புவதுதான் முக்கியம். தானாக ராஜாங்கத்துக்கு வருவீர்கள். நம்ம கையில ஒரு ரப்பர் பால் இருந்தா எவ்வளவுதான் நம்மளை தண்ணியில முக்குனாலும் நம்ம மேல வந்துருவோம். நம்ம வெறும் மேல வர்றது மட்டும் இல்லை, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிறுத்துவார். இந்த வருடத்திலே கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஆகவே நாம் இன்று அழுவோம். ஆண்டவனே, என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா, என்னை உமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பும் என்று சொல்லுவோம். அப்பொழுது அவர் என்ன செய்கிறாராம்? நாம் கேட்டது போல அளவுக்கு அதிகமான திரளான ஆசீர்வாதங்களினால் நம்மை பெருக பண்ணுகிறார். என்னென்ன ஆசீர்வாதம்? முதலாவது ஞானத்தை கொடுக்க போகிறார். ஒன்று ராஜாக்கள் நான்கு இருபத்தி ஒன்பதை வாசித்து பாருங்கள். மிகுதியான ஞானத்தை சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். கடற்கரை மணலத்தனையான மனோ விருத்தியை அவனுக்கு கொடுத்தார். Exceeding much wisdom and understanding. இந்த வருடத்திலே கர்த்தர் அதை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அது நிமித்தம் ராஜாக்களுக்கு முன்பதாக நீங்கள் நிற்கும்படியாக உங்களை உயர்த்துவார். இரண்டாவதாக ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஏழை வாசித்து பாருங்கள். எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது. மிகுதியான ஐஸ்வர்யம், மிகுதியான கனம். அவனுக்கு வெள்ளி, பொன், ரத்தினம், கந்தவர்க்கம், கேடகம், வினோதமான ஆபரணங்கள் எல்லாம் இருந்தது. அதுக்குன்னு அவன் பெரிய பெரிய ட்ரெஷர் ஹவுஸை கட்டினானா. லாக்கர் மட்டும் இல்ல, ட்ரெஷர் ஹவுஸே கட்டியிருக்கான். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகும் சொத்தெல்லாம் ஒரு லாக்கர்ல வைக்க முடியாது. கர்த்தர் உங்களை மிகவும் ஆசீர்வதித்து திரளாய் பெருக பண்ண போகிறார். கர்த்தர் நினைத்தால் நினைத்ததுதான். இந்த வருடத்தில் இந்த ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. கரங்களை தட்டி மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? மனதார ஸ்தோத்திரிப்போம். மூன்றாவதாக, உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா இருக்கு. சங்கீதம் இருபத்தி ஒன்று ஆறு.
With exceeding gladness you make my heart to rejoice. Exceeding gladness. இப்போ துக்கம் துக்கம் துக்கம்னு உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் அவருடைய முகத்தை உங்களுக்கு இந்த வருடத்திலே காண்பிக்க போகிறார். அவருடைய முகத்தை, இயேசுவின் முகத்தை இந்த வருடத்திலே காணப்போகிறீர்கள். அப்பொழுது அளவில்லாத அதிகமான மகிமையான சந்தோஷம் உங்களை நிரப்ப போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் என்னை காண்பீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த கிருபை இப்பொழுது ஆண்டவர் ஒவ்வொருவர் மீதும் அனுப்ப போகிறார். மகா பெரிய சேனையாக ஜனங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவர் செய்ய போகிறார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து, ஒன்று நாளாகமம் பன்னிரண்டு இருபத்தி மூன்று, ஒன்று நாளாகமம் பன்னிரண்டு இருபத்தி மூன்று. இதில் தாவீதுக்கு அவர்கள் மகா சேனையாக வந்து உதவி செய்தார்கள். இன்னைக்கு தனிமையில் வாடுகிறீர்கள், ஆனால் மகா சேனையான மக்கள் எல்லா திசையிலும் இருந்து உங்களுக்கு உதவி செய்ய வரப்போகிறார்கள். ஊழியங்களில் வந்து நிற்கப் போகிறார்கள். தேசத்திலே கர்த்தருக்கென்று எழும்பி நிற்கப் போகிறார்கள். நாம் தனிமையில் இனி இருக்க போவது இல்லை. உங்கள் குடும்பத்தினரும் மகா சேனையாக எழும்பி நின்று கர்த்தருக்கு சாட்சியாக இருக்க போகிறார்கள். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போமா? இந்த கிருபையை கர்த்தர் இப்பொழுது அனுப்புகிறார். Thank you wonderful Holy Spirit. இந்த கடைசி காரியம் யோவான் மூன்று மூன்று, யோவான் மூன்று மூன்று. யோனாவை குறித்து பாருங்கள். அவனே பய பயத்தில் உட்கார்ந்திருக்கிறான், ஆண்டவருக்கு விரோதமாக குற்றம் செஞ்சுட்டேனேன்ட்டு மீன் வாயிலிருந்து வெளியே வருகிறான். அதன் பிறகு பாருங்கள், விஸ்தாரமான மகா பெரிய பட்டணமாகிய நினிவேயை மூன்று நாட்கள் கடந்து நடக்கிறான். கர்த்தர் அந்த பட்டணத்தில் இருக்கும் அத்தனை ஆத்துமாக்களையும் கர்த்தருக்கென்று சுதந்திரிக்கும்படியாக செய்கிறார். தமிழ்நாட்டிலும் ஆண்டவர் அதை செய்ய போகிறார் என்று நம்புகிறேன். கர்த்தர் வானத்தை திறக்கிறார். பட்டணங்களை, மாநிலத்தை கர்த்தருக்கென்று சுதந்திரித்து ஜனங்களை விடுவித்து சுபிட்சத்தை கொண்டு வரும்படியாக இயேசுவின் கரம் ஒவ்வொருவர் மீதும் இன்று முதல் இறங்க போகிறது. பட்டணம் முழுவதையும் மனம் திரும்பி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறும்படியாக செய்ய போகிறார். இதுவே உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம். உங்கள் குடும்பத்திலும் அத்தனை பேர் மீதும் ஆண்டவருடைய ரட்சிப்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமும் இருக்க போகிறது. அத்தனை குடும்பத்தினரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். இது எப்படி நடக்கும்? என் தேவன் உங்கள் குறைகளை எல்லாம், உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தமிழ்ல மகிமை என்று இருக்கிறது, இங்கிலீஷ்ல my God shall supply all your needs according to his riches in glory.
அவருடைய ரிச்சஸ் வருகிறது. ஞானம் என்னும் ரிச்சஸ் வருகிறது. மிகுதியான ஐஸ்வர்யம் என்னும் ரிச்சஸ் வருகிறது. அவருடைய மகிழ்ச்சி, பூரிப்பாக்கும் மகிழ்ச்சி ரிச்சஸ் வருகிறது. மனுஷர் கண்களில் தயவும் நேசமும் பாசமும் ஒருமையும் வருகிறது. பட்டணம் முழுவதும் ஆண்டவருடைய ஆவியினால் நிரப்பப்படும். அவருடைய ரிச்சஸ் வருகிறது. அதை பெற்றுக்கொள்ள எத்தனை பேருக்கு விருப்பம் உண்டு? கரங்களை உயர்த்தி இதை கொடுக்கும் இயேசுவே எனக்குள் வாரும் என்று சொல்லுவீர்களா? இது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் நேரம். அவருடைய ஜீவன் நமக்குள் இறங்கும் நேரம். He's going to give you treasures which are far exceeding and abundant, are exceedingly abundant. As Jesus comes in, as the Holy Spirit comes in, the great devil shall be bound. And God's gift of wisdom, exceeding joy, and love of all people, including the family, and salvation to the whole family, and riches and honor shall come to you right now for you to be blessed this year. Exceeding abundance is coming. Open your heart and cry out for God to fill you with the Holy Spirit and God to save you and make you His child.
ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் உம்முடைய தாசனாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கு, தீர்க்கதரிசிக்கு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் நீர் செய்ய மாட்டீரப்பா. ஆண்டவரே, நீர் ரகசியங்களை வெளிப்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு துஷ்டனும் எங்கள் அருகாமையில் கூட வர முடியாதபடி உம்முடைய தேவ தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் நடக்கும்படியாக எங்களை எங்கள் உள்ளத்திலே நீர் உம்முடைய ஆவியை வைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஏழின் படி நீர் செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நான் உன் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து என் கட்டளைகளின்படி நீ நடக்கவும் என் நியாயங்களை நீ கை கொள்ளவும் அதன்படி செய்யவும் செய்வேன் என்று சொன்னீரப்பா. அப்படியே உம்முடைய ஜனமாகிய உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆவியை ஊற்ற போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஊழியக்காரருடைய வாயிலே தேவ வசனத்தை தேடுவார்களே என்று நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. அப்படி எங்கள் வாயிலிருந்து உம்முடைய வேத வசனங்களை ஜனங்கள் தேடும்படியாக நீர் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, நீர் கொடுக்கிற ஆவியின்படியாக நாங்கள் உம்முடைய வேத வசனங்களை சொல்லும்படி நீர் செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலையும் அப்படிப்பட்ட கிருபையின் ஆவியை, விண்ணப்பத்தின் ஆவியை நீர் ஊற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலையும் அப்படி கர்த்தர் நம் மீது இறங்குகிறதற்காக ஆண்டவரை நாம் கொஞ்ச நேரம் துதிக்க போகிறோம், துதிக்க போகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. மிகவும் திரளாக பெருக பண்ணுகிற தேவன் திரளாக தம்முடைய ஆவியை நம் மீது ஊற்ற போகிறார், ஊற்ற போகிறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் நிரப்புவீராக, ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று தாவீது சொன்னது போல நீர் உம்முடைய ஆவியை ஊற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அபிஷேக தைலம் இறங்குகிறது, ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறது. நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே ஸ்தோத்திரம் செலுத்துவோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் ராஜா உங்கள் நடுவிலே இறங்கி வருகிறார். சீயோன் குமாரத்தியே, நீ கெம்பீரித்து பாடு, இஸ்ரவேலின் ராஜா உன் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா ஆண்டவருக்கு கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? Thank you Jesus. கம்பீர சத்தத்தோடு நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. சங்காரக்காரன் முற்றிலும் சங்கரிக்கப்படுவான். கர்த்தர் சமாதானத்தின் தேவன் தம்முடைய காலினாலே பிசாசினுடைய தலையை நசுக்குவார். பயப்படாதிருங்கள், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, தீர்க்க தரிசன ஆவி எங்களுக்கு வேண்டும் சுவாமி, எங்களுக்கு வேண்டும் அப்பா. எங்கள் வாயிலே உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தருவீராக, தருவீராக, தருவீராக. அப்படி அநேகர் இந்த நேரத்திலே செபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவரே, எனக்கு தீர்க்க தரிசன வார்த்தையை தாரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது கர்த்தர் இறங்குகிறார், இறங்குகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். என் ஆவியை கொடுத்து என் வார்த்தையை உன் உள்ளத்திலே வைப்பேன் என்று சொன்னவர் இறங்குகிறார். தீர்க்க தரிசிகளுக்கும் மற்றவர்களுக்கு ஒரு வித்தியாசத்தை காட்டுகிற தேவன் இந்த நேரத்திலே தம்முடைய ஆவியினாலே உங்களை நிரப்புகிறார். நிரம்புங்கள், நிரப்புங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் தலையின் மீதும் தீர்க்க தரிசன ஆவி இறங்குகிறது, இறங்குகிறது. நாம் அனைவரும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? Thank you Jesus. நன்றி அப்பா.